Hello everybody, good afternoon. வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு சேயிங் இருக்குங்க. அடுத்த வினாடி வாழ்க்கையில் ஒளித்தி வச்சிருக்கிற ஆசிரிய ஆச்சரியங்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லி சொல்லு ஒரு சேயிங் இருக்குது. அது நான் ரொம்ப தீர்க்கமாக நம்புகிறேன். நேத்தி காலையில் ரொம்ப நார்மலான ஒரு டேவாக தான் எழுந்து சாயந்தரம் வரை இருந்தது. இந்த ரிசல்ட் வந்த உடனே அந்த மொமெண்ட் சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தையே இல்லைன்னு சொல்லுவேன். என்னோடய மெயின் எய்ம் வந்து யூபிஎஸ்சி தான் அப்படின்றது உண்மை. அதில் ரெண்டு வருஷமாக சார் என்னை கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வீட்டில் நம்ம மேலே நம்பிக்கை வைக்க நம்பிக்கை வைக்கிறதுல பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் நம்மளை சுத்தமாக தெரியாத ஒரு பர்சன் சார்கிட்ட போன வருஷம் பிப்ரவரி ஃபிஃப்டீன் வந்து நான் வந்து வந்தேன். வந்த உடனே சார் சொன்ன வார்த்தை, நிச்சயமாக உங்களை ஐஏஎஸ் ஆக்கிடுவேன், ஐஆர்எஸ்ஆவது ஆக்கிடுவேன், அந்த வார்த்தை தான். நான் எப்போ லோவாக ஃபீல் பண்ணினாலுமே சாரை போயிட்டு பார்ப்பேன், சார் இந்த மாதிரி இருக்குது. போன வருஷம் ஆர்ஆர்பி பிஓ மெயின்ஸு எழுதி இன்டர்வியூ செலக்ட் ஆகியிருந்தேன். சார் வந்து கைட் பண்ணாங்க, போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ரிசல்ட்டில் ஜான்வரி ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு அது வந்து அந்த டைம் எனக்கு கிளியர் ஆகலை. ஜான் ஃபர்ஸ்ட்லேயே அது வந்து நடக்கும்போது நமக்கு எப்படி பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸு மெயின்ஸு எழுதியிருக்கேன். கிட்டத்தட்ட இங்கே வந்தே ஒரு பத்து பதினஞ்சு எக்ஸாம்ஸ் எழுதியிருப்பேன். நீங்கள் இது ஆஃபீஸ் ரூமில் நான் மெயில் அனுப்பிச்சு இதை ஹால் டிக்கெட் எடுங்க, இதை பிரிண்ட் அவுட் எடுங்கன்னு பல எல்லாமே அது ரெக்கார்டாகவே இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய விஷயம் இங்கேருந்து தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமி ரொம்ப எப்படி சொல்கிறது, உளமாற சொ சொல்கிறேன், பயங்கரமாக இந்த ரெண்டு வருஷம் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. இந்த இன்ஸ்டியூட்டுக்கு அதுக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லுவேன். அதே சமயம் தமிழ் வகுப்பை பற்றி ஐயா சொன்னாங்க, அது உண்மையான விஷயம். வந்து கிளாஸில் உட்காந்துட்டு கிளாஸ் அட்டன் பண்ணி முடிக்கும்பொழுது ஃபுல் எனர்ஜியோடு தான் நம்ம போவோம். அது காரணம் தமிழ் சார் எடுக்கிற விதம் அது உண்மையிலேயே பயங்கரமாக இருக்கும். யாருமே கிளாஸை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் எப்போவுமே சார் எப் சொல்கிற விஷயம். என்னையும் வகுப்பை என்னைக்கா ஒரு நாள் மிஸ் பண்ணிவிடுவேன், வகுப்பை கட்டாயம் அட்டன் பண்ணுங்கள், ஏன் அட்டன் பண்ணல அப்படின்னு அதை கேட்டுகிட்டே இருப்பாங்க. டெஸ்ட் அட்டன் பண்ணலன்னா அதுவும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களோட மோட்டிவேஷன் இல்லைன்னா இந்த எக்ஸாம் வந்து நான் கிளியர் பண்ணதுக்கு சாத்தியப்பட்டிருக்குமா அப்படின்னா, ஒருத்தவங்க நம்மளை நம்மளை விட அதிகமாக நம்பும்போது அந்த எனர்ஜி வந்து நம்மளை வந்து ஒரு ஃபியூவலாக இருந்து ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி தான்.
என்னோட இந்த தருணம் நான் எதிர்பார்க்காதது வாழ்க்கையில் அப்படின்னு எல்லாரும் சொல்லி நானும் கேட்டிருக்கேன், எல்லாரும் கேட்டிருப்போம். அது நடந்திருக்கு. யூனிவர்ஸ்க்கு, சாருக்கு, என்னோடய ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் thank you. இவ்வளோ என்னோடய ஸ்பீச்சை நீங்கள் கேட்டதுக்கு. நான் எதுவும் ப்ரிப்பேர் எல்லாம் பண்ணிட்டு வரல. சார் இந்த மாதிரி பேசணும்னு சொன்னது எனக்கு பயம், பதட்டம் தான். ரொம்ப நன்றி இந்த மொமெண்ட்டுக்கு. எல்லோரும் என்னோடய பேச்சை லிசன் பண்ணதுக்கு நன்றி.